ஞானஜோதி சரணம் எம் குரு பிரானே சரணம். ஞானஜோதி சரணம் எம் குரு பிரானே சரணம். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன். ஆற்றும் மரபணி கண்டு கண் அசைவை மறக்கிறேன்.
ஜாதகருக்கு போற்றியே தேலுதலில் அரவு பாய்ந்தால் புகருங்கால் மீறுதலில் காரி நின்றும். இப்ப இருக்க கிரகங்களை பத்தி சொல்றான். இன்னைக்கு இருக்க கிரகங்க உட்கார்ந்துருக்கு. பாருங்கால் இடுபத்தில் தெரிந்தீரே ஐயனே நவகோலும் இவ்வாறு உற்றார். கோள்கள்லாம் இப்படி இருந்தாலும் அறிந்தானே நிசீதனில் வந்துதைத்தான். எல்லா ராத்திரியில வந்து உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. வையகத்தில் மகரம் மூடி புகழாகும். எல்லாம் மகரம் மானம் மூடிக்கிட்டு இருக்க நேரத்துல இருந்து உட்காந்து நம்ம இந்த நூலை பார்க்க கேட்டிருக்கோம். வாசிக்க மூதாதி காலம் என்பங்கிறார் படிக்கிற நேரத்துல. ஐயமெல்லாம் நற்குருமை ஏழிலும் உள்ளான். எல்லாருக்கும் திருமணத்தை பத்தி நிறைய கேட்க வந்திருக்கிறீங்க. அறிவிக்க கல்வி நலம் உள்ள பாலன் பையவே இந்நூலை நோக்கும் காலம். இந்த நூலை நோக்கிற நேரம். பாருளுங்கால் ஈரட்டி சொங்கலேது ஏதாக மற்றல் கொல்லா பாலன் ஈன்றவரும் தீர்க்கமுடன் புவியியல் தாம். எல்லா பிள்ளைங்களோட அப்பா அம்மாவெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதுல 8-10 பேத்துக்கு இந்த ஆண்டுல 8 மாசத்துல எத்தனை பேத்துக்கு சொன்ன முன்ன 12 பேத்துக்கு கல்யாணம் உறுதியாகி பத்திரிக்கை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டான். ஈன்றாயிரம் தீர்க்கமுடன் புவியியல் தாம் நீதமுடை நன்று நன்காதி மறைவு பெற்றும். 4ஆம் இடம் மறைஞ்சிருக்கிறதுனால அதுல 5 பேத்துக்கு இப்ப கல்யாண குரு இல்லைன்னு சொல்லுது. நீதமுடனே நான்காதி மறைவு பெற்றும் நீடித்தான் பஞ்சமுத்தோன் கூடி. இதுல எல்லாம் எழுதியிருக்கான் பார். நீதமுடன் நான்காதி மறைவு பெற்ற நாலாவது அடி, நாலாவது பாட்டுல நாலாவது அடி. நீதமுடன் நான்காதி மறைவு பெற்றும் நீடித்தோன் பஞ்சமத்தோனோடு கூடி ஓதிடவே கோல்நிலை இவ்வாறு கண்டால் உத்தமையாய் கல்வி நலம் கொண்ட பாலன். சில பேர் படிப்பை பத்தி கேட்க வந்திருக்காங்க. இதுல ஒருத்தர் வெளிநாட்டு கல்வி பத்தி கேட்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டான். போதுமா? ஆதரவாய் இறைபாலின் மார்க்கம் கொண்டு இறைநிலை அடையறதுக்காக 4 பேர் உட்கார்ந்துருக்காங்க. இது கும்பிட்றான் பாரு. இறைநிலை எனக்கு எதுவும் வேண்டாம். ஆதரவாய் இறைபாலின் மார்க்கம் தன்னில் அறிந்தானை போதனா முறையின் தேட்டல் கொள்ள. அதை பத்தி தான் வரலாறு சொல்றான். தேட்டலும் ஒரு 2 ஆண்டு செய்தால் தெரிவிக்க விலகி பெறும் தெரிஞ்சிரு. எல்லா கெட்ட பலனும் உங்களை விட்டு விலகி போயிடும். தெரிந்தாரே வாட்டமெல்லா தசத்தாதி பலமும் பெற தசபலங்கள்லாம் பெற்றிருந்தாலும் வாழ்த்துவே அடிமையெல்லாம் தேட்டல் கொள்வன். இதுல 11 பேர் வேலையில் இருக்கிறதாக நூல் சொல்லுது. திட்டமிடனே கொல்லிலை இவ்வாறு கண்டால் தெரிவிக்க சுயமுறையின் கருவி மார்க் கிருஷி மார்க்கம். விவசாயத்தெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, சொந்தமா செய்றீங்க. வாட்டமணிந்து சிவன் அருளினாலே வாசிக்க நடத்தல் பெறும் இதன் காலத்தில். சிவனுடைய அருளும் குருனுடைய அருளும் இரண்டரை கலந்திருக்கு. காலத்தில் நூலெடுத்து ஓதும் காலம். காலத்தில் இந்த நூல் எடுத்து பார்க்கிற அந்த நேரத்துல காலையருக்கு 5 5 உபயவாட்டம் சீலமுடனே 2 4 திங்கள் காணும். 2 4 திங்கள்ங்கிறார். இப்ப இரு அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்களா?
4 திங்கள் 8 மாசம்.
வந்துருச்சு. 8 மாசத்துல 12 பேத்துக்கு மனக்கோல காட்சியம். சிறப்பான நாளென்று நடப்பும் நாட்கள் ஞாலபதில் மதியோடு இதன் காலத்தில்.
நம் புகழும் கானகனும் நின்று தாமும் பாலகனுக்கு பேத பலன் இருந்த போதும். ஒரே ஒரு மன அழுத்தம் உள்ளவங்க உட்கார்ந்து இருக்கிறதாகவும் நூல்ல சொல்லுது. அதை மொத்தம் 3 பேர்த்த காட்டுது. எத்தனை பேரு? ஒரு ஆண் 2 பெண்ணை சொல்றான். மன அழுத்தம் இருக்கிறதா அவங்களுக்கு இது சரியா போயிடும்ட்டான். இது கேட்டா ஜாதகருக்கு 24 ஆண்டு கண்டம் சர்வபலன் அடைவதற்கும் கிரகம் உண்டு. ஆதரவாய் ஏகமாதி உச்சம் பெற்று அறிந்தானே பஞ்சமத்தில் ஜாதகருக்கு பூதளத்தில் மற்ற கோலும் ஆண்டு தொட்டு பூவுலகில் நல்யோகம் அடைவாங்க பாலன். இந்த ஆண்டுல கிரகத்துல எந்த தோஷமும் இல்லை, எல்லாம் வீடு மண்மன சொச்சம் கட்டி செல்வு சிறப்பாக அதுல வாழ்வாங்கன்னு சொல்றான். நீதமுடன் 5000 ஆண்டு நிகழ்த்துமே செய்தவனும் ராஜயோகம். 3 பிள்ளைங்க வீட்டுல மாசமா இருக்கிறதாகவும் 3 பேத்துக்கு 2 ஆண் குழந்தை பிறக்கிறதாகவும் உள்ள சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கு. புரியுதுங்களா? புரியுதா? புரிஞ்சுக்கு. என்ன குழந்தைன்னு சொல்றான். யோகங்கள் நீங்க வீட்டுல விட்டு இருந்த பிள்ளைங்களுக்கு சொல்றான். கன்றுகாலி சேர்க்கை மேலாம் உத்தமையாய் நாணயங்கள் கொடுக்கல் வாங்கல். இதுல நிறைய பேர் பைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் உள்ள சொல்லுது. கொடுக்கல் வாங்கல் நாணயச்சீர் வாக்குடனே நற்பூமி விளைதலாகும். அவங்க நல்ல பூமியை இந்த 20 நாள்ல வாங்குவாங்கன்னு சொல்றான். வாசிக்க அகமகிழ்ச்சி திருக்கடாட்சம். பாருங்க என்ன எழுதியிருக்கான். இது படிக்கிற நேரத்துல வாசிக்க அகமகிழ்ச்சி திருக்கடாட்சம், இறைவனுடைய திருக்கடாட்சம் வாசிக்கிற நேரத்துல அகமகிழ்ச்சியோட உட்கார்ந்து கேட்டிருக்காங்க. நல்ல பூமி விளைகிற பூமி வாங்க போறாங்க. உத்தமையாய் நாணயங்கள் கொடுக்கல் வாங்கல். அவங்க பைனான்ஸ் செய்யறவங்க இப்ப ஒரு பூமி வாங்க போறாங்க உங்ககிட்ட, அவங்க நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்றான். வாசிக்க அகமகிழ்ச்சி திருக்கடாட்சம். சோகமில்லா எண்ணான்கு ஆண்டினுள்ளே சுயமுறையின் தேட்டலதும் கொள்வான் பாலன். ஏகரசன் போலதொரு வாழ்க்கை யோகம். ஏகரசன் போல ஒரு வாழ்க்கை யோகம் இவன் தனக்கு ஆறிடிமை பழத்து காண்போம். சில பேர் வேலை கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் அப்படியே இருப்பாங்க. கானகவே எழுந்த ஆண்டிலே கவசிக்கு சொல் மாதனங்கள் பிறதனால் பிதிரு நீண்டதொரு இருமூன்று துணைகளுக்கும் நிகழ்த்துமே பஞ்சசதன்கிறான். கூட பிறந்தவங்களுக்கு யாருக்கும் எந்த தோஷமும் இல்லை. உபயவருக்கு கண்டத்தில் உரைத்தபடி வசிடநாதா கௌசிகன் சொல் அவரவருக்கும் குடியின் வாழ்க்கை கொண்ட நில வணங்கிடவே அளவி நிற்கும் குவாலயத்தில் ஐயெட்டு ஆண்டினுளே. இந்த குவாலயம் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறார். உள்ளதுரை தேட்டமுடன் துறவு காண்போம். துறவுக்கு போறவங்களுடைய வாழ்க்கை 2 பேரு. ஒத்ததொரு செய்தேட்டன் தேட்டல் மேன்மை. நல்விதமாய் அகத்துள்ளே மடிந்த பாலன்கிறான். யார் இறைவனை நினைச்சு உள்ள உட்கார்ந்துருக்காங்களோ அவங்க மடிஞ்ச பாலன், அவங்களுக்கு ஞானம் உண்டு. நல்லுலகத்தில் வாழ்ந்திடுவான் கிரகம் உண்டு. நல்லுலகத்தில் வாழ்ந்திடும் கிரகம் உண்டு. சொல்லியே நோமைந்த ஆண்டினுள்ளே சுருதிபடி நாயகருக்கும் இயந்திரங்கள் வல்லமையாய் அடுக்கெல்லாம் சீர்திருத்தம். அடுக்கெல்லாம் மேலே இப்போ 2 பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மேலே வீடு கட்டிடுவாங்க. நல்லதொரு இயந்திரங்கள். 2 பேரும் வாகனம் வாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வாகனம் கிடைக்கும். வாழ்க்கையிலே பலவாயிரம் நிதிகள் சேர்த்த பல ஆயிரம் நிதிகள் சேர்த்துவாங்க. சேர்க்கையிலே இயந்திர சீர் பொதி சுமத்தல், பொதி சுமக்கிற மாதிரி வாகனம் வாங்கணும்னு சொல்றாங்க, அது 4 பேத்துக்கு நடந்துடும். சிறப்பான வாகனங்கள் 6-8 ஆண்டினுள்ளே 12வது பத்துல சொல்றான். சிறப்பான வாகனங்களும் 6-8 ஆண்டு பார்த்துரைக்க சுபச்சலும் செய்கள் தன்னால். பிள்ளைங்களை உயர்ந்த கல்விக்கும் பட்டத்துக்கும் அனுப்புறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் நடந்து வரும். பாருலகில் நண்பதிப்பு கௌரவங்கள் புருத்தியாய் குறிப்பிட்ட கர்மம் இதெல்லாம் கர்மம். பூவுலகில் இனி பெற்ற கிருஷி மேன்மை. இனி நடக்கின்ற இந்த பூலோகத்துல எந்த விதமான குறைபாடு இல்லை. நேர்த்தியால் இவனாலும் அருவானிட்டு நீடித்து வாழ்ந்திருப்பான் கௌசிகன். சொல்லிவே இருமூன்று செய்களுக்கும் சுருதிப்படி மாற்றமில்லை பூமி காணல் அப்படிதான் எழுதி முடிப்பான். பார்க்கலாம் பாத்தியா, கரெக்டு.
வல்லமையே ஆழிதோழி யோகம் உண்டு. ஆழினா கடல், கடல் தாண்டி பயணத்துக்கு 2 பேர் இருக்காங்க, வர்த்தகத்துக்கு ஒரு ஆளுக்கு நடக்கும்னு சொல்றான். ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுல தொழில் செய்வாங்கன்னு இப்ப சொல்றான் இந்த நூல்ல. வாழ்ந்தோறும் கிரகத்தில் அம்சம் உண்டு. சோபலாய் நடந்தொரு குடும்பம் தன்னால் வல்லமையை ஏட்டு தாதை காண்டம். ஒருத்தருக்கு மட்டும் போன ஒரு 20 நாள்ல அப்பா செத்து போயிடுவாங்கன்னு சொல்றான். தந்தை செய் கண்டம் உண்டு வல்திட்டா துர்ம பலன் ஏது கண்டாய். ஒரு ஒரு துர்ம பலன் உண்டுங்கிறான். கண்டிடவே சுயமுறையின் யோகமுள்ளான் கனிபுரியின் வேலவனின் தந்தை நாமம். கிரகத்துல எல்லாம் நம்ம பிள்ளைங்களுடைய முருகனுடைய பிள்ளைங்களா நிக்கிறதுனால கண்டுதோய் பரமசிவாய் காலம் கொண்டிட பாவிடவே காலம் அது சிறப்பாய் உண்டு. எந்த குறைபாடும் இல்லைன்னு நூல் சொல்லுது. கதிரவன் உச்சம் வெல்வான் மற்றல் முதலுமுற்றே. கதிரவன்னா சூரியன் வந்துட்டா நிறுத்திருப்பா அப்படின்ட்டார். சிவாய நம.